அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை வாழ்த்துகளுடன் நம்பிக்கை செய்தி அனைவருக்கும் உற்சாகமான காலை வணக்கங்கள் பிரபஞ்சத்தின் பேராற்றலும் என்னுடைய நம்பிக்கையும் இன்று ஒரு தகவல் உண்மையை நாம் அறிவினால் மட்டுமல்ல அன்பினாலும் காணலாம் மூன்று எழுத்தாக இருந்தாலும் முடிவுகள் வேறு ஃபீலிங் இஸ் சீக்ரெட் ஐ லவ் மல்டி யூனிவர்ஸ் அண்ட் தி மல்டி யூனிவர்ஸ் லவ் மீ வெற்றி பெற தகவல் இலக்குகளை குறிவை இல்லையெனில் கேள்விக்குறியாகிவிடும் வாழ்க்கை முயற்சிக்கு வயதில்லை முயன்றவர்க்கு தோல்வியே இல்லை பிரபஞ்சத்தின் நியதி எல்லையற்ற இந்த பிரபஞ்சத்தின் மகாசக்தி எனக்குள் நிரம்பி இருக்கிறது எனக்கான பெரும் வெற்றி வாய்ப்புகளை உருவாக்கி கொடுத்து கொண்டிருக்கும் பிரபஞ்ச பேராற்றலுக்கு நன்றிகள் கோடி நம் எண்ணங்களை பிரபஞ்சத்திடம் தெரிவிக்க நாம் தயாரானால் பிரபஞ்சம் நம்மை ஈர்க்க தயாராய் காத்திருக்கிறது ஜோதிட கலைமாமணி மற்றும் ஊட்டச்சத்து உணவு நிபுணர் எந்த நோயையும் ஊட்டச்சத்தான உணவு உணவு பழக்கம் உடற்பயிற்சி மற்றும் யோகா மூலம் குணப்படுத்தலாம் திருமதி மீனாட்சி வெங்கடேசன் ஈரோடு அனைவருக்கும் நல்வாழ்த்துகள்